விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 27-4-2025 ஞாயிற்றுக்கிழமை, அஸ்வினி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கூடுதல் சுமை தெரிகிறது மற்றும் செய்ய வேண்டிய விஷயங்களில் எப்படி செய்வது என்ற ஒரு தவிப்பும் நிலவுகின்றது. சற்று கவனம் தேவை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் சற்று அதிகமாக காணப்படுகிறது. செலவு செய்யும் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். லாப தினம் என்று காட்டுகிறது. ஒரு சிறு வேலையை செய்தால் கூட அந்த வேலைக்காக நீங்கள் பெறுகின்ற வரவு, பண வரவு அதிகமாக இருக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோரையும் இன்று நீங்கள் அனுசரித்து போக வேண்டும். அனுசரித்து போனால் ஆதாயம் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு நியாயமாக வந்து சேர வேண்டியது அப்படியே உங்களுக்கு வந்து சேர வேண்டும் என்று சொன்னால் மிக மிக விழிப்புடன் நீங்கள் இருக்க வேண்டும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு குறிப்பிட்ட வேலைக்கு யார் தகுதி படைத்தவர் என்ற தேர்வில் நீங்கள் வெற்றி பெற வாய்ப்பு இன்று உண்டு.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா தகுதிகளும் இருந்தும் ஏனோ நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படாமல் போகலாம். ஆவண செய்யுங்கள், இதை சரி கட்ட ஆவண செய்யுங்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல் யாரை பார்ப்பது நல்லது என்று நினைத்து சென்றீர்களோ அவரே எதிரில் வருகிறார். நல்ல நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவசர அவசரமாக சென்றீர்கள், நேரம் ஆவதற்குள் அங்கே போய்விட வேண்டும், அவரை பார்த்துவிட வேண்டும் என்று. ஆனால் நீங்கள் போய் சேருவதற்கு முன் சற்று நேரத்திற்கு முன்தான் அவர் சென்றார் என்ற பதில் வரும். எனவே முன்கூட்டி சீக்கிரமாகவே செல்லுங்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் கொஞ்சமும் எதிர்பாரா துன்பங்கள் உங்களை தேடி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கூடுதல் கவனமுடன் இருந்தால் உங்களுக்கு நல்லது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் தொடங்கும் எந்த ஒரு புது தொடக்கமும் நல்லபடியாக நடக்கும், வெற்றியை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் வெறுப்பின்றி எல்லா வேலையும் செய்ய வேண்டும். வெறுப்பின்றி எல்லோரிடமும் பழக வேண்டும். இது உங்கள் நன்மைக்காக. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நட்பால் உறவால் சில நன்மைகளை நீங்கள் அனுபவிக்கும் நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு சம்பந்தமில்லா விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிடுவதை நிறுத்தி கொள்ளுங்கள். இன்று சற்று கவனமுடன் இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாகசம் நிறைந்த ஒரு வேலையை சர்வ சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். இந்த நாள் வேறொரு வகையில் உங்களுக்கு புகழ் சேரும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஏனோ உங்களது திறமை, அருமை, பெருமை கண்டுகொள்ளப்பட வேண்டியவர்களால் கண்டுகொள்ளப்படாமல் போகிறது. அதை எடுத்துக்கொண்டு சேர்க்க வேண்டியது, அந்த இடத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். புகழ் சேரும் நாள். நீங்கள் பாராட்டப்படுவீர்கள் இன்று. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் விரும்பியது தங்கு தடையின்றி உங்களுக்கு கிடைக்கும் நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு வேண்டியதை, நீங்கள் விரும்பியதை பெற்றுக்கொள்ள பகீரத பிரயத்தனம் என்று சொல்வார்களே, அதை இன்று நீங்கள் செய்தாக வேண்டும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். எடுத்த காரியத்தை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியம் நல்லபடியாக முடிய இன்றைய தினம் கண்டிப்பாக தேவைப்படுவது தொய்வில்லா உழைப்பு. கவனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி உண்டு. இந்த வெற்றி நீங்கள் செயல்படும் செயலால் அல்ல, உங்கள் பேச்சால் நடக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்று சொல்வார்கள். இன்று நிதானமாக யோசித்து வெல்லும் வார்த்தை நீங்கள் பேச வேண்டும்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். இது சற்று வினோதம்தான். நீங்கள் எந்த முயற்சியும் செய்யவில்லை, எந்த கஷ்டமும் படவில்லை. ஆனால் கஷ்டப்பட்டால்தான் கிடைக்கும் ஒரு உயர்வு இன்று உங்களுக்கு கிடைக்கிறது. நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.